U P S C முதன்மை தேர்வில் தமிழ்நாடு மாணவர்கள் அதிகம் தேர்ச்சி பெற்று அசத்தியுள்ளனர்.
ஐஏஎஸ், ஐபிஎஸ் உள்ளிட்ட அகில இந்திய குடிமை பணிகளுக்காக மத்திய அரசு யூபிஎஸ்சி தேர்வுகளை நடத்துகிறது. முதல் நிலை, முதன்மை மற்றும் நேர்முகத் தேர்வு என மூன்று கட்டங்களாக இது நடைபெறுகிறது. நடப்பாண்டு தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பது காலி இடங்களை கொண்ட குடிமை பணியிடங்களுக்கு தேர்வு நடத்தப்பட்ட நிலையில் நாடு முழுவதும் இரண்டாயிரத்து எழுநூற்று முப்பத்தாறு பேர் தேர்ச்சி பெற்று இறுதிக்கட்டமாக நேர்காணலுக்கு தகுதி பெற்றுள்ளனர். இதில் தமிழ்நாட்டில் இருந்து நூற்று ஐம்பத்தி ஐந்து பேர் தேர்ச்சியாகியுள்ளனர். கடந்த முறை நூற்று முப்பத்தி ஆறு பேர் முதன்மை தேர்வில் தேர்ச்சியான நிலையில் தற்பொழுது அதன் விகிதம் பதிமூன்று புள்ளி ஒன்பது ஏழு சதவிகிதமாக அதிகரித்துள்ளது. இதேபோல் அரசு பயிற்சி மையத்தில் இருந்து யூபிஎஸ்சி முதன்மை தேர்வில் தேர்ச்சி பெறுவோரின் எண்ணிக்கையும் உயர்ந்துள்ளது. கடந்த முறை நாற்பத்தி எட்டு பேர் தேர்ச்சியான நிலையில் தற்பொழுது எண்பத்தி ஏழு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இதற்கான தேர்ச்சி விகிதம் எண்பத்து ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து விழுக்காடாக உயர்ந்துள்ளது. இந்த முன்னேற்றத்திற்கு முக்கிய பங்காற்றி இருப்பது தமிழ்நாடு அரசின் நான் முதல்வன் திட்டம்தான்.
கம்பைன்டு இம்பேக்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அது தொடக்கத்தில் ஆரம்பிச்சு அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ வந்து ரெட்டிப்பாயிருக்கு. அதாவது ஐஏஎஸ் பயிற்சி மையத்துக்கு நம்ம வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு அதில் வந்து செலக்ட் பண்ணி நம்ம ஆயிரம் பேருக்கு மாதம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பத்து மாதத்துக்கு கொடுக்குறோம் பயிற்சிக்கு. மெயின் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா இருபத்தி ஐயாயிரம் கொடுக்குறாங்க. இன்டர்வியூ போகிறவங்களுக்கு ஐம்பதாயிரம் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து முக்கியமான முன்னெடுப்பு.
அரசு பயிற்சி மையத்தில் தங்கி பயிலும் மாணவர்களுக்கு உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளுடன் இணைய சேவை உள்ளிட்ட பல்வேறு சேவைகளும் அளிக்கப்படுகின்றன.
நம்மள்ட்ட யார் ட்ரைனிங்களுக்கு வருவாங்கன்னா இப்போ அஃபோர்டபிலிட்டி, இப்போ வந்து ரெண்டு லட்ச ரூபா ப்ரைவேட்டில் படிச்சாங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா ஆகும். இப்போ இவங்களுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா சேவ் ஆயிருது இங்கே வந்து படிக்கும் பொழுது. இன்னொன்று, நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து படித்தாலும் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்கன்னு சொல்ல முடியாது. அது வந்து ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ மூணு வாட்டியோ நாலு வாட்டியோ படிக்க வேண்டியிருக்கும். ஒரு அட்டம்ப்ட்ல எல்லாம் கிளியர் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ ஒரு வாட்டி செலவு பண்ணால் கூட அடுத்த வாட்டி அவங்களால பண்ண முடியாது. ஸோ அதனால இப்போ வந்து ஒரு ஏழை விவசாயினுடைய மகள் அல்லது ஒரு ஓட்டுநருடைய மகள், அந்த மாதிரி மகன், அந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து படிச்சிருக்காங்க. ஒரு டெய்லரோட பையன், அது மாதிரி நிறைய பேர் படித்து இப்போ கிளியர் பண்ணுறாங்க.
நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் தமிழ்நாடு மாணவர்கள் அசத்திக் கொண்டிருக்க வருங்காலங்களில் அகில இந்திய குடிமை பணிகளில் தமிழ்நாட்டில் இருந்து ஏராளமான மாணவர்கள் அங்கம் வகிப்பார்கள் என உறுதியாக கூறலாம்.